எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்ப நம்ம இந்த வீடியோல 2003, 2007, 2011 சமச்சீர் புத்தகம், இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சிலபஸ், இத்தனை தலைப்புகள் இருக்கக்கூடிய அயற் சொற்கள் அல்லது பிறமொழி சொற்கள் அல்லது திசை சொற்கள், இந்த தலைப்புல இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களை எடுத்து ஒரே இடத்துல நம்ம கொடுத்துருக்கிறோம். இது அப்படியே சிவதன்யாவின் தும்பை தமிழ் இந்த புத்தகத்திலையும் நம்ம கொடுத்துருக்கிறோம். இந்த புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஒரு தரமான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வாங்க முடியாதவங்க வீடியோஸ்ல பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வீடியோஸ் பார்க்கறவங்க ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் இந்த பிறமொழி சொற்கள் அல்லது அயற் சொற்கள். தரமான முறையில தொகுத்து கொடுத்துருக்கிறோம். இது ஒரு 2 பார்ட்டா வீடியோ கொடுக்கலாம்னு இருக்கிறோம். சரிங்களா? இப்ப பாருங்களா, இது பழைய 12th புக்ல இருக்கு. 2008 இந்த 2007 சிலபஸ் புக்ல இருக்கக்கூடிய ஒரு தகவல். அதாவது பின்வரும் பத்தியில் 10க்கும் மேற்பட்ட திசை சொற்கள் கலந்துள்ளன. அச்சொற்களையும் அவை எம்மொழி சார்ந்தவை என்றும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு இந்த பேராகிராஃப் கூட தேவையில்லை. இப்ப நம்ம டைரக்டா போயிட்டு வச்சுக்கோங்களேன், குல்லா என்பது என்ன மொழி சொல் அப்படின்னு கேட்பாங்க. அயற் சொற்கள்னா குல்லா என்பதற்கு தமிழ் சொல் அப்படி கேட்கறதும் இருக்கு. குல்லா என்பது என்ன மொழி சொல் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்ப குல்லா என்பது பார்சி மொழி சொல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அர்த்தம் கிடையாது, பார்சி மொழி சொல்லுதான் அது. அடுத்து பாத்தீங்கன்னா ரிக்ஷா, ரிக்ஷா என்பது ஜப்பானிய மொழி சொல். அதே மாதிரி கூடுதலா தெரிஞ்சுக்கிட்டோம்னா சுனாமி என்பது ஜப்பானிய மொழி சொல். சுனாமின்னு சொல்றோம் இல்லையா, ஆழி பேரலை, அது வந்து ஒரு ஜப்பானிய மொழி சொல். சு அப்படின்னா கடை, அதாவது துறைமுகம். நாமி அப்படின்னா அலை, துறைமுக அளவுக்கு எழும்பக்கூடிய அலை என்பது பொருள். அப்ப சுனாமி என்பதும் ஜப்பானிய மொழி சொல். அடுத்து பாருங்க, பஜார் அப்படின்னு சொல்லக்கூடியது, பஜார் என்பது பார்சி மொழி சொல். அடுத்து அலமாரி என்பது போர்ச்சுகீசிய மொழி சொல். அடுத்து எக்கச்சக்கம் அப்படின்னா தெலுங்கு மொழி சொல். எக்கச்சக்கம் என்பது தெலுங்கு மொழி சொல். அடுத்து பாருங்க, நபர் அப்படின்றது அரபி மொழி சொல். அடுத்து பேனா அப்படின்னா போர்ச்சுகீசிய மொழி சொல். பேனா என்பது எழுதுகோள். அப்ப பேனா என்பது என்ன மொழி சொல்? போர்ச்சுகீசிய மொழி சொல். அடுத்து பாருங்க, இனாம் அப்படின்னா உருது மொழி சொல். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது ரூபாய். இப்ப அண்மையில தமிழ்நாடு மாநில அரசுடைய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில அந்த உதயகுமார் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்திய நாணயத்துக்கான குறியீடை பயன்படுத்தாம ரூ அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரூபாய், அதை தமிழ்ல போட்டாட்டி சொன்னாங்க. பட் சொல்ல போனா அது தமிழ் மொழியே கிடையாது. ரூபாய் என்பது இந்துஸ்தானி மொழி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூபாய் என்பதே இந்துஸ்தானி மொழி சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஜாஸ்தி அப்படின்னா மிகுதியாக அப்படின்றது என்ன மொழி சொல்? உருது மொழி சொல். ஜாஸ்தினா உருது மொழி சொல். அடுத்து பாருங்க, துட்டு துட்டு, டச்சு. துட்டு இருந்தாதான் நம்ம கிட்ட டச் பண்ணுவாங்க, துட்டு இருந்தாதான் நம்மளை டச் பண்ணி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். துட்டு அப்படின்றது டச்சு மொழி சொல். துட்டு இருக்கிறவன டச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. துட்டு இருக்கிறவன என்ன பண்ண யாருமே டச் பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். துட்டு என்பது டச்சு மொழி சொல். அடுத்து பாருங்க, பீரோ பிரெஞ்சு மொழி சொல். அடுத்து பாருங்க, கடுதாசி அப்படின்றது போர்ச்சுகீசிய மொழி சொல். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பகுதி தான். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக கொடுத்துருக்காங்களா? ஸ்ரீமான் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் நாமகரணத்தை இந்த கப்பலுக்கு சூட்டுவதில் சந்தோஷம் அடைகிறேன் என்றார் மூதறிஞர் ராஜாஜி. இதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? அதாவது திரு ஸ்ரீமான் அப்படின்றத எப்படி தமிழ் படுத்தணும்? திரு வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் பெயரை இந்த கப்பலுக்கு சூட்டுவதில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அடைகிறேன் எப்படி சொல்லணும்? மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் மூதறிஞர் ராஜாஜி. அடுத்து பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட், டிவியில் சீரியல் பார்க்காவிட்டால் லைஃபே போர் அடித்து விடும் அப்படின்னு சொல்றோம்ல, இதை எப்படி தமிழ் படுத்தணும்? தொலைக்காட்சிகளில் அல்லது தொலைக்காட்சியில் தொடர் பார்க்காவிட்டால் வாழ்க்கையே வெறுத்து விடும் என வெறுத்துவிடும் என்கிறார்கள். அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, என்கிறாள் பாட்டி. கண்டினியூ பண்ணிக்கணும். சீரியல் அப்படின்றத தொடர்னு சொல்லணும், சரிங்களா? டிவி அப்படின்றத தொலைக்காட்சின்னு சொல்லணும், அதான் முக்கியம். அடுத்து பாருங்க, இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. செஞ்சுரி நினைத்தது நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டு மன அழுத்தம் நிறைந்தது அப்படின்னு தமிழ் படுத்தணும். அடுத்து பாருங்க, ஸ்லிம்மாக இருப்பதே பியூட்டி என்ற எண்ணம் பரவி வருகிறது. அதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? மெலிதாக இருப்பதே அழகு என்ற எண்ணம் பரவி வருகிறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்படியே அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு பகுதி. 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புத்தகம், புதிய புத்தகம், அத்தனை தகவல்களை நீங்க தேடி தேடி ஒரு புத்தகத்தை எடுத்தா ஒரு 5 இடத்துல இருக்கும். அதை நீங்க படிக்கிறத ஒரே இடத்துல அயற் சொற்கள், பிறமொழி சொற்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறோம். இதை விட எளிமையா என்ன இருக்கு? அதை வீடியோவாகவும் கொடுத்துட்டோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சரியா? அடுத்து பாருங்க, நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். அப்ப நமஸ்காரம் என்பது பிறமொழி சொல், சாஷ்டாங்கமாக என்பது பிறமொழி சொல், ஆசீர்வதித்தேன் என்பதும் பிறமொழி சொல். அதுல என்னென்ன தமிழ் சொற்கள் பண்ணணும் பாருங்க. வணக்கம், நமஸ்காரம்னா வணக்கம், சாஷ்டாங்கமாக அப்படின்னு என்ன பண்ணணும்? நெடுஞ்சான்கிடையாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன் எப்படி மாத்தணும்? வாழ்த்தினேன் அப்படின்னு நம்ம மாத்தணும். புரியுதா? வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன் அப்படின்னு தமிழ் படுத்தணும். சரி, இது எப்படி தெரியுமா கேள்வி கேட்பாங்க? பின்வரும் நோற்றில் பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டுபிடி அப்படின்னு கொடுப்பாங்க. சரியா? அடுத்து பாருங்க, பிரயாணி பிரயாணத்தை ரத்து செய்தவுடன் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டது. இதை எப்படி தமிழ் படுத்தணும்? பயணி பயணத்தை நீக்கியவுடன் கட்டணம் பிரித்து வழங்கப்பட்டது. இதுதான் தமிழ் படுத்துற முறை. அடுத்து பாருங்க, செல்வனுக்கும் கிள்ளைக்கும் தலா 5 புஸ்தகம் கொடு. தலா அப்படின்றது தமிழ் கிடையாது.
புஸ்தகம் அப்படின்றதும் தமிழ் கிடையாது. எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? செல்வனுக்கும் கிள்ளைக்கும் தலைக்கு 5 புத்தகங்கள் கொடு, தலைக்கு 5 புத்தகங்கள் கொடு அப்படின்னு தமிழ் படுத்தணும். அடுத்து பாருங்க, குறிஞ்சி தாக்கல் செய்த வழக்கு சுமூகமாக பைசல் செய்யப்பட்டது. இப்ப பைசல் என்பது தமிழ் மொழி சொல் கிடையாது, சரிங்களா? அதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? தாக்கல் அப்படின்றதும் தமிழ் மொழி சொல் கிடையாது. அதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும் அப்படின்னா, குறிஞ்சி தொடுத்த வழக்கு சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டது. பைசல் அப்படின்றது தமிழ் கிடையாது, தாக்கல் அப்படின்றதும் தமிழ் கிடையாது. அதை நம்ம எப்படி மாத்திருக்கிறோம்? குறிஞ்சி தொடுத்த வழக்கு சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்து பாருங்க, வீக்கான என் ஆண்டி ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அட்வைஸ் கூறினார் அப்படின்னு இருக்கா? அதை எப்படி நம்ம தமிழ் படுத்தணும்? வலிமையற்ற என் அத்தை ஓய்வெடுக்க வேண்டும் என்று இதய மருத்துவ வல்லுநர் அறிவுரை வழங்கினார் அப்படின்னு தமிழ் படுத்தணும். அடுத்து பாருங்க, டயபெட்டிக் பேஷண்ட் ஸ்வீட் சாப்பிடுவதை ஸ்டாப் செய்ய வேண்டும். அதை எப்படி தமிழ் படுத்த போறோம்? நீரிழிவு நோயாளி இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். இதெல்லாம் பேசிக்கானதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அடுத்து பாருங்களேன், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருந்து இந்த குரூப் 4ல 99% இந்த இதுல இருந்து கேள்வி வரும்ன்றதை உறுதியா சொல்லலாம். கண்டிப்பா அதுல இருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நல்ல தமிழில் இருந்த ஊர் பெயர்கள், கடவுளர் பெயர்கள் காலப்போக்கில் வடமொழிக்கு மாற்றப்பட்டன. அது என்னென்ன ஊரு, உண்மையான தமிழ் பெயர் என்னன்றதை பார்க்க போறோம். பாருங்க, திருவரங்கம் அப்படின்றதுதான் தமிழ் பெயர். இப்ப ஸ்ரீரங்கம் அப்படின்றோம்ல, அது வந்து வடமொழி சொல். திருவரங்கம் அப்படின்றது என்னது? தமிழ் சொல். அதே மாதிரி திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சிதம்பரம் என்பது வடமொழி சொல், திருச்சிற்றம்பலம் என்பது தூய தமிழ் சொல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, இந்த திருவரங்கத்துக்கும் திருச்சிற்றம்பலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவரங்கம் அது வந்து ஒரு ஆழ்வார்கள், அதாவது பெருமாள்கள் பற்றிய தலம், பெருமாள் வழங்கக்கூடிய வைணவ தலம். இது வந்து திருச்சிற்றம்பலம் அப்படின்றது சைவ தலம். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, திருவரங்கம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம்ன்றது வடமொழி சொல், திருவரங்கம் என்பது தமிழ் மொழி சொல். அடுத்து பாருங்க, திருச்சிற்றம்பலம் அப்படின்றது தூய தமிழ் மொழி சொல், சிதம்பரம் என்பது வடமொழி சொல். அடுத்து பாருங்க, வேதாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடாது. வேதாரண்யம் என்பது புறமொழி சொல். வேதம் அப்படின்றது எப்படி பண்ணணும்? திருமறை. ஆரண்யம் அப்படின்றதுக்கு காடு அப்படின்னு பேர். அதை நம்ம தமிழ்ல எப்படி படுத்தணும்? வேதாரண்யம் என்பதை திருமறை காடு அப்படின்னு சொல்லணும். அதான் தூய தமிழ். சரிங்களா? சுவாமி வேதாச்சலம் எப்படி தனது பெயரை மறைமலை அடிகள் அப்படின்னு மாத்திட்டார் இல்லையா? அது மாதிரிதான் இங்க வேதா ஆரண்யம். வேத ஆரண்யம், வேதம்னா திருமறை, மறை அப்படின்னு சொல்லி வேதங்கள், ஆரண்யம்னா காடு, அப்ப திருமறை காடு. அடுத்து பாருங்க, விருத்தாச்சலம். விருத்தாச்சலம் என்பது அது ஒரு வடமொழி சொல். அதை எப்படி தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா திருமுதுகுன்றம், பழமலை அப்படின்னு சொல்லணும். பழமலை அப்படின்னு சொல்லணும். பழமலைனா பழமையான மலை அப்படின்னு அர்த்தம்.
விருத்தாச்சலத்தை தமிழ் எப்படி சொல்லணும்? திருமுதுகுன்றம் அல்லது பழமலை. அடுத்து பாருங்க, மீனாட்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மீனாட்சி என்பது தமிழ் சொல் கிடையாது. எப்படி சொல்லணும்? தூய தமிழ் சொல் அங்கையர் கன்னி. சரிங்களா? அங்கையர் கன்னி. அடுத்து பாருங்க, தர்ம சம்வர்த்தினி. தர்ம சம்வர்த்தினி அப்படின்றது வடமொழி சொல். அதை தமிழ்ல எப்படி சொல்லணும்? அறம் வளர்த்தாள். தர்ம சம்வர்த்தினி என்றதை இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட பகுதி, மிக முக்கியமான பகுதி. நம்முடைய புத்தகத்துல அழகா கொடுத்துருக்கிறோம். தர்ம சம்வர்த்தினி அதை எப்படி நம்ம சொல்லணும்? அறம் வளர்த்தாள். அடுத்து பாருங்க, ரௌத்திர துர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடாது. ரௌத்திர துர்க்கை எப்படி சொல்லணும்? எரிசின கொற்றவை. எரிசின கொற்றவை. அடுத்து பாருங்க, பஞ்சநாதீஸ்வரர். பஞ்சநாதீஸ்வரர் எப்படி நம்ம வாசிக்கணும் தமிழ் அப்படின்னா ஐயாரப்பர். பஞ்சநாதீஸ்வரர் அப்படின்றது வடமொழி சொல். அதை நம்ம தமிழ் எப்படி படுத்தணும்? ஐயாரப்பர் அப்படின்னு தமிழ் படுத்தணும். அடுத்து பாருங்க, கும்பகோணம் என்பது வடமொழி சொல்றாங்க. கும்பகோணத்தை எப்படி நம்ம சொல்லணும்? குடமூக்கு அப்படின்னு சொல்லணும். கும்பகோணத்தினுடைய மருவு தான் குடந்தை. கும்பகோணத்தினுடைய மருவு பேர் தான் அது குடந்தை. கும்பகோணத்தினுடைய தூய தமிழ் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா குடமூக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, கட்கநேத்ரி அப்படின்னா வாழ் நெடுங்கண்ணி என்று பேரு. கட்கநேத்ரி எப்படி சொல்லணும்? வாழ் நெடுங்கண்ணி, ரொம்ப முக்கியம். அடுத்து சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னா செம்பொன் பள்ளியார். சொர்ணபுரீஸ்வரர்ன்றத தூய தமிழ் எப்படி சொல்லணும்? செம்பொன் பள்ளியார் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, விசாலாட்சி. நமக்கு என்ன அடிக்க நம்ம கன்ஃபியூஸ் ஆகும்னா, அதாவது கட்கநேத்ரி, விசாலாட்சி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரௌத்ர தர்ம சம்வர்த்தினி, இதெல்லாம் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரியான பகுதி. இதைத்தான் கேள்வியை கேட்பாங்க, பொருந்தாததை கண்டுபிடி அப்படி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, விசாலாட்சி அப்படின்னா நீள் நெடுங்கண்ணி. வீணா மதுரபாசினி அப்படின்னா வீணை அப்படின்னா யாழ் அப்படின்னு அர்த்தம். மதுரம் அப்படின்னாலே இனிமைன்னு அர்த்தம். மதுரம் அப்படின்னாலே இனிமை என்று பொருள். பாசினி அப்படின்னா மொழி, பாசை அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப மொழி எப்படி படுத்தணும்? வீணா மதுர பாசினி என்பதை எப்படி தமிழ் மொழிப்படுத்தணும்? யாழினும் நன்மொழியாள். வீணா மதுரா பாசினி எப்படி நம்ம வீணா மதுரபாசினி என்பதை தமிழ் மொழியில எப்படி படுத்தணும்னா யாழினும் நன்மொழியாள் அப்படின்னு எழுதணும். இது தரமான ஒரு இது, பார்த்து வச்சுக்கோங்க. இன்னும் கூட ரெண்டு இருக்கு. அதே மாதிரி மதுர வசனி அப்படின்னா மதுரைன்னு சொன்னோம், தேன் போன்ற இனிமையான அர்த்தம். அப்ப மதுர வசனி என்பதை எப்படி தமிழ் படுத்தணும் அப்படின்னா தேன்மொழி பாவை. மதுர வசனி என்ற பெயரை தமிழ்ல எப்படி சொல்லணும்? தேன்மொழி பாவை. அடுத்து பாருங்க, விருத்தகிரீஸ்வரர் பழமலை நாதர். அப்பதான் நம்ம பார்த்தோம் விருத்தாச்சலம் அப்படின்னா பழமலை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? திருமுதுகுன்றம், அங்க இருக்கக்கூடிய கடவுள் யாரு? விருத்தகிரீஸ்வரர். அந்த விருத்தகிரீஸ்வரரை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா பழமலைநாதர், பழமலை நாதர் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? தரமான ஒரு பகுதி, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க எங்க இதெல்லாம் பழைய 12th book, அதுக்கு முன்னாடி இருந்தது பழைய 12th book, இப்ப பாக்குறது புதிய 9th புத்தகம். எங்கெங்க இருக்கோ அத்தனை தொகுத்து ஒரு இடத்துல அழகா கொடுத்தாச்சு. நம்ம அப்படியே லட்டு மாதிரி கொடுத்துருவோம், அதை எடுத்து நீங்க சாப்பிட்டு போறதான் வேலை. சரிங்களா? ஓகே, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரு 2-3 பார்ட்டா கூட கொடுப்போம். அயர் சொற்கள்ன்றது தரமான முறையில எடுத்து வச்சிருக்கிறேன். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 3 பகுதியா நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இப்ப பாருங்க, திராவிட மொழிகளில் சொல் ஒற்றுமை பார்க்கலாமா? இப்ப கவனிங்க, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு அப்படின்னு கொடுத்துட்டோம். என்னென்ன மொழியில எப்படி அழைக்கப்படுதுன்னு பாருங்க. தமிழ்ல வந்து மரம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்டது, இதுக்கு தான் கேள்வி வரும். இப்ப குரூப் 4ல பாருங்க, ப்ரூஃபோட நான் சொல்றேன். சரிங்களா? தமிழ் அப்படின்றது மரம் அப்படின்றது தமிழ்ல மரம் தான். மலையாளத்திலையும் மரத்தை மரம் அப்படின்னு தான் சொல்றோம். அடுத்து தெலுங்குல மரத்தை மானு அப்படின்னு அழைப்பாங்க, மானு என்று அழைப்பார்கள். அடுத்து பாருங்க, கன்னடத்துல மரம், தமிழ்ல மரம், தெலுங்கு சாரி மலையாளத்திலையும் மரம், கன்னடத்திலையும் மரம். தெலுங்கு மொழியில மரத்தை எப்படி அழைப்பார்கள்? மானு அப்படின்னு அழைப்பார்கள். அடுத்து பாருங்க, துளு, துளு மொழியில, இதெல்லாம் திராவிட மொழிகள், துளு மொழியில எப்படி அழைக்கப்படுதுன்னா மர. அதே மாதிரி குடகு மொழி, குடகு, கூர்க் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மர. அப்ப குடகுலையும் துளுலையும் மர அப்படின்னு அழைக்கப்படுது. தெலுங்கு மொழியில மரம் எப்படி அழைக்கப்படுது? மானு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, ஒன்று, எண் ஒன்று, தமிழ் மொழியில ஒன்றுன்னு அழைக்கிறோம். மலையாளத்துல ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. மலையாளத்துல இப்போ ஒண்ணு வாங்கிட்டு வந்துச்சுன்னா அப்ப நம்ம தமிழ் பேசல, மலையாளம் பேசுறோம். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்றோம்ல, அப்ப அது தமிழே கிடையாது. அப்ப என்ன மலையாளம். சரிங்களா? அடுத்து பாருங்க, தெலுங்குல ஒன்று என்பதை ஒகடி என்று அழைப்பார்கள். தெலுங்குல ஒன்று என்பதை எப்படி அழைப்பார்கள்? ஒகடி அப்படின்னு அழைப்பார்கள். கன்னடத்துல ஒன்று அப்படின்னு அழைப்பார்கள். கன்னடத்துல ஒன்று. சார் இது எல்லாமே ஸ்கூல் புக்ல தான் இருக்கு, நாங்க ஸ்கூல் புக்ல படிப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா எல்லாத்தையும் எடுத்து அழகா ஒரு இடத்துல கோர்வையா கொடுத்துருக்கிறோம்ல, அதான் பெரிய விஷயமே. சரியா? நம்மளுடைய சிவதன்யாவுடைய தும்பை தமிழ் புத்தகம் இந்த முறையில தான் தரமான முறையில ஆறாம் அது ஒரு ஒன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து கடைசி யூனிட் வரைக்கும் தொகுத்து கொடுத்துருக்கிறோம். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ், புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ் 2003 எடிஷன்ஸ்ல இருந்தெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? வீடியோஸ்ல தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு. சரிங்களா? அடுத்து பாருங்க, 100, தமிழ்லையும் 100 தான், மலையாளத்திலையும் 100 தான். அடுத்தது தெலுங்குல 100 அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னடத்திலையும் 100, துளு நூது அப்படின்னு சொல்லுவாங்க. துளு மொழியில 100 என்பதை நூது படிச்சுட்டு போகணுமா சார்னா கட்டாயம் 100% படிச்சுட்டு தான் போகணும். இதுல இருந்து தான் கேள்வி வரும், இதுல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, நீ தமிழ்ல நீ, மலையாளத்துல நீ, அடுத்தது தெலுங்கு மொழியில நீவு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கன்னடத்துல நீன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது துளுல நீன்றதுக்கு பல ஈ அப்படின்றோம். நீ தான் எடுத்தனா ஈ எடுத்து அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம், எடுத்துக்காட்டு சொல்றோம். நீ என்பதை துளு மொழியில வர சொல்லணும், ஈ அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, கூர்க்கு அல்லது குடகு மொழியில நின் அப்படின்னு சொல்றோம், நின் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? தரமானதை எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்து பாருங்க, இரண்டு என்பதை தமிழ் மொழியில இரண்டுன்னு சொல்றோமா, மலையாளத்துல ஈர் ரெண்டு, ஈர் ரெண்டு அப்படின்றோம். அடுத்தது தெலுங்கு மொழியிலையும் ஈர் ரெண்டு. அப்ப திராவிட மொழிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சொல் ஒற்றுமை தான் அது. புரியுதா? ஆனா இத பிறமொழி சொற்கள்ன்ற தலைப்புக்குள்ள கேட்கிறாங்க. அடுத்து பாருங்க, கன்னட மொழியில இரண்டு என்பதை எரடு அப்படின்றாங்க. கன்னட மொழியில இரண்டு என்பதை எப்படி சொல்றாங்க? எரடு அப்படின்னு சொல்றாங்க. துளு மொழியில ரட்டு அப்படின்னு சொல்றாங்க. கூர்க்குல எதுவும் நமக்கு கொடுக்கல. சரியா? அடுத்து பாருங்க, மூன்று என்பது தமிழ் மொழியில மூன்று, மலையாளத்துல மூணு. அப்ப நம்ம மூணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்றோம்ல, அப்ப மூணு நாளும் என்னது? மலையாள மொழி தான். ஒண்ணு நாளும் மலையாளம் தான். சரியா? அப்ப மூடு அப்படின்னு சொல்றோம். தெலுங்கு மொழியில மூன்று என்பதை மூடு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? மூடு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கன்னட மொழியில மூன்று என்பதை மூறு அப்படின்னு சொல்றாங்க. கன்னட மொழியில மூன்று என்பதை மூறு அப்படின்னு சொல்றாங்க. துளு மொழியில மூன்று என்பதை மூஜி அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கூர்க் அல்லது குடகுல கொடுக்கல. அடுத்து பாருங்க, நான்கு என்பதை தமிழ்ல நான்கா, மலையாளத்துல நாலு அப்படின்னு சொல்றாங்க அல்லது நான்கு அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்கு மொழியில நான்கு என்பதை நாலுகு அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, கன்னடத்துல நாலு, நம்ம கன்னடத்துல யூஸ் பண்றோம். நான்குன்ற போல நாலு, நாலு கொடு அப்படின்றோம். சரியா? நாலும் ரெண்டும் சொல்லு குருதின்றப்ப நாலு அப்படின்ற அந்த இடத்துல என்ன செய்யுது? கன்னட மொழியில வருது. ஏன்னா திராவிட மொழி குடும்பங்கள் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பிரிந்ததுதானே மற்ற திராவிட மொழிகள். அப்ப அதனால அதுக்குள்ள சொல் ஒற்றுமை இருக்கும். பட் இருந்தாலும் அயற் சொற்கள்ன்ற தலைப்புக்குள்ள இது வரும். புரியுதுங்களா? அப்ப நாலு அப்படின்ட்டு எதுல சொல்றோம்? துளு மொழியிலையும் சொல்றோம், கன்னட மொழியிலையும் சொல்றோம். கன்னடம், துளு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில பேசக்கூடியதான், கன்னட பகுதியில பேசக்கூடியதான். கூர்க், துளு, கன்னடம் இதெல்லாமே. சரியா? அடுத்து பாருங்க, தமிழ்ல 5, மலையாளத்துல 5, தெலுங்குல 5, அடுத்து கன்னடத்திலையும் 5, துளுல 5 அப்படின்னு சொல்றாங்க. துளு மொழியில 5 என்பதை ஐநூ அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்து பாருங்க, தமிழ் திராவிட மொழிகள் எப்படி அழைக்கப்படுவாங்க? கண், தமிழ்ல வந்து கண், மலையாளம் கன்னடத்துல கண்ணு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணை வந்து கண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டு சொல்லி என்ன கண்ணு, ரன்னகரம் கண்ணு அப்படின்னு தெலுங்குலையும் குடகுலையும் சொல்றாங்க. மலையாளத்திலையும் கன்னடத்திலையும் கண்ணு. சரிங்களா? இங்க தெலுங்குலையும் குடகுலையும் கண்ணு அப்படின்னு சொல்றாங்க. குருக்கு மொழியில கண் அப்படின்றத கண் அப்படின்றாங்க, கண். சரிங்களா? அடுத்தது பர்ஜி அப்படின்ற மொழியில கொன் அப்படின்றாங்க. பர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திராவிட மொழி. அந்த திராவிட மொழியில கண் என்பதை கென் கென் அப்படின்றாங்க. தோடா அப்படின்றது ஒரு பழங்குடி, அதாவது ஒரு திராவிட மொழி. தோடா அப்படின்ற மொழியில வந்து கண் என்பதை கொன். அப்ப இதெல்லாமே அப்படியே பொருத்துகளை கொடுப்பாங்க. கொன், தோடா, கென், பர்ஜி, ஹன், குருக், கண்ணு, தெலுங்கு, குடகு, கண்ணு, மலையாளம், கன்னடம், கண், தமிழ். அப்படியே பொறுத்துக வடிவுல கொடுப்பார்கள். அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்கள் இகழான தமிழ் சொற்களை கண்டுபிடி. சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் நமக்கு போதும். அடுத்த ஒரு வீடியோல தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். ஏன்னா இது நான் ஒரு குறைஞ்சபட்சம் 3 பகுதியா நான் கொடுக்கலான் இருக்கிறேன். அயற்சொற்கள் மட்டும் 3 பகுதியான அவ்வளவு எடுத்துருக்கிறோம். சரிங்களா? தரமான முறையில் எடுத்து கொடுத்துருக்கிறோம். முழுமையா எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்க. இதனால நம்ம கொஞ்சம் அந்த புத்தக பணிகள் இருந்தனால நம்ம வீடியோஸ் கண்டினியூஸா கொடுக்க முடியல. எல்லா தலைப்பு, இலக்கணம், உரைநடை அனைத்து பகுதிக்குமான வகுப்புகள் வர இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. சிவதன்யானுடைய தும்பை தமிழ் மற்றும் வெற்றி நமது பொது அறிவு. தும்பை தமிழ் அப்படின்றது 7 யூனிட்டுக்குமான புதிய சிலபஸ் படி பாட தலைப்பு மற்றும் கடைசியா 6 யூனிட்ஸ்களுக்கான, அதாவது இலக்கண பகுதிகளுக்கான உங்களுக்கு பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள் 1 2 கிடையாது, 2600 முந்தைய ஆண்டு வினாக்களோட இந்த புத்தகம் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இந்த புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக நம்ம புத்தகம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். தரமான முறையில மாணவர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று ஒவ்வொருத்தரும் வாங்கினாங்கன்னா அதை பார்த்துட்டு குறைஞ்சது 2 பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 550 பிளஸ் 80 ரூபாய் கொரியர் சார்ஜ். இது தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாட்கள் கிடைக்கும். தமிழ்நாடு தாண்டி பிற மாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து, அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு 150 ரூபா வரும். அதை தாண்டி வட மாநிலங்கள் எதுனா குஜராத்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க, அஸ்ஸாம்ல இருந்து, பீகார்ல இருந்து சர்வீஸ் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து 200 ரூபா வரும். ஸ்பீடு போஸ்ட் மூலமா அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். தமிழ்நாட்டுல கிராம பகுதியில கொரியர் வசதி இல்லாத கிராமங்களுக்கு இந்தியா போஸ்ட் மூலமா, அஞ்சல் மூலமா புத்தகம் நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். நீங்க புத்தகம் ஆர்டர் பண்ணல இருந்து அதிகபட்சம் 5 அல்லது 7 நாட்களுக்குள்ள, அதிகபட்சமா நான் சொல்றேன், 5 அல்லது 7 நாட்களுக்குள்ள இந்த புத்தகம் உங்க கைகள்ல கிடைச்சிரும். ஆர்டர் பண்ணவங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி டிஸப்பியர் மெசேஜ் 24 மணி நேரத்துல டெலிட் ஆகிற மாதிரி வைக்காம பாத்துக்கோங்க. ஆர்டர் பண்ணிட்டு ஒரு, ஏன்னா நாங்க எழுதி வரிசையா ஒவ்வொரு நாள் எழுதிக்கிட்டே வரப்போ நீங்க மெசேஜ் எப்ப சார் வரும்னு ஒரு மெசேஜ் பண்ணினா உங்க அடுத்த நாள்ல போயிருது. அதனால ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் அனுப்பிட்டு விட்டுருங்க. நாங்க எழுதி முடிச்சோம்னா உங்களுக்கான அந்த ட்ராக்கிங் ஐடி உங்களுக்கு போட்டோ கொடுத்துருவோம். அதனாலதான் நான் சொல்றேன், எழுதுற வரைக்கும் நாங்க எழுதிட்டனால உங்களுக்கு ட்ராக்கிங் ஐடி அனுப்பிடுவோம். ட்ராக்கிங் ஐடி வந்துட்டாலும் உங்களுக்கு புக் வந்து டிஸ்பேச் பண்றோம்னு அர்த்தம், பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால வெயிட் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணி நீங்க கேட்க கேட்க அடுத்த நாள் அடுத்த நாளுக்கு உங்களுடைய நேம் வந்துருது. அதான் ஒரு சில பேர் இஷ்யூ, அதை ஆர்டர் பண்ணி 2-3 நாள் லேட் ஆகுதுன்னா காரணம் என்னன்னா, நீங்க இன்னைக்கு ஆர்டர் பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு திரும்ப நாளைக்கு காலையில மெசேஜ் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்க லிஸ்ட் வந்து 28ஆம் தேதி ஃபர்ஸ்ட்ல போயிடும். அப்ப 26ஆம் தேதி நாங்க 27ஆம் தேதி எழுதிட்டு வர்றப்போ உங்களுடைய பேர் வராது. 28ஆம் தேதிக்கு அப்புறம் திரும்ப நீங்க ஒரு மெசேஜ் பண்ணி வச்சுக்கோங்களேன், 29ல போயிடும். இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அதனால இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணிட்டு முழு அட்ரஸையும் தெளிவா எழுதி அனுப்பிடுங்க. கட்டாயம் உங்களுடைய அட்ரஸ்ல வந்து ஸ்ட்ரீட் நேம், 2 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. பின்கோடு நம்பர் மஸ்ட் இருக்கணும். சரிங்களா? எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இந்த புத்தகத்தினுடைய சாம்பிள் பேஜஸ் மொத்தம் 623 பக்கங்கள் இருக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட 300 பக்கங்கள் சாம்பிள் பேஜஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். 2 பகுதியா இருக்கும், ஆனா புத்தகம் ஒண்ணுதான். முதல் 449 பக்கங்களுக்கு கண்டென்ட் இருக்கும், 7 யூனிட் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 174 பக்கங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க பயிற்சி செய்யற விதமா ஒவ்வொரு 100 100 கொஸ்டினா கொடுத்திருப்போம். அதை நீங்க பிராக்டிஸ் பண்ற மாதிரி ஒரே புத்தகத்துல தான் இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.